Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான chocolate making தாங்க. ஹோம்மேட் chocolate, Ooty chocolate அருமையாக இருக்கும். நட்ஸ் போட்டு நம்ம பண்ணக்கூடியது. நான் என்கிட்ட இருக்கிற கேஷ்யூ நட்டை போட்டு தான் பண்ணுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் கொக்கோ பவுடரு, முந்திரி, சர்க்கரை, பட்டர் இல்லைன்னா நெய். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. டபுள் பாயில் மெத்தடில் தான் இதை நம்ம பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா டபுள் பாயில் மெத்தடில் நான் ஒரு பவுல் வச்சுருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா 1/4 கப்பு பட்டர் சேர்த்துருக்கேன். நல்லா உருகி வரட்டும். 1/4 கப்பு பட்டர் நல்லா அது உருகட்டும், பார்க்கலாம். நம்ம இது வச்சுருக்கிறது வந்து கிளாஸ் பவுல் தான். அதனால் கொஞ்சம் இது சாக்லேட்டுக்குன்னும் போது நீங்கள் வந்து மெல்ட் பண்ணும்போது சிம்மில் வச்சு தாங்க மெல்ட் பண்ணணும். பாதாம், பிஸ்தா எந்த பருப்பு வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா உருகி வரட்டும், பார்க்கலாம். அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா கீ எடுத்துக்கோங்க, நெய் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி வந்து மெதுவாக சூடாக சூடாக இது மெல்ட் ஆகிட்டு வருது. மெல்ட் ஆகட்டும். அது மெல்ட் ஆகட்டுங்க. ஒரு பக்கம் இந்த நட்ஸை நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துடலாம். அது மெல்ட் ஆகட்டும். இல்லைன்னா அவனோ ஏர் ஃப்ரையரோ இருந்தால் அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். இப்போ பாருங்கள், இது கரைஞ்சி வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கரையட்டும், ஃபுல்லாக கரைஞ்சி வரணும். இப்போ பாருங்கள், பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடுது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம 1, 2, 3, 4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறோம். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுவும் நமக்கு கரைஞ்சி வரட்டும். இந்த பட்டரில் நல்லா கரையணும். முழு சுகராக போடாதீங்க, கரைய லேட்டாகும். இந்த மாதிரி சுகரை வந்து பொடி பண்ணிக்கோங்க. நல்லா சர்க்கரை கரையட்டும். பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொக்கோ பவுடர் 1, 2, 3, 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா இதோடு சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும்.
ஏற்றி விடாதுங்க, எல்லாத்தையும் இதோட கலந்து விட்டுருங்க. நல்லா மெல்ட் ஆகட்டும். பாருங்கள், மெல்ட் ஆகி நல்லா லிக்யூட் பதத்துக்கு வரணும். பாருங்கள், நல்லா லிக்யூட் பதத்துக்கு வந்தாச்சு. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ பாருங்கள், எல்லாமே கலந்து வந்தாச்சு. நல்லா ஊற்றுற பதத்துக்கு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜ் போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு இதில் ஃபாயில் பேப்பர் போட்டிருக்கேன். ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா நீங்கள் வந்து பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. என்கிட்ட பட்டர் ஷீட் இல்லை, அதனால தான் நான் இதை போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம இதில் போட்டுடலாம், கொட்டிடலாம். எடுத்து வச்ச கலவையை நல்லா ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ நம்ம செட் பண்ண விட்டுடலாம். கரண்டியில் நெய்யோ பட்டரோ தடவிட்டு, எண்ணெய் வேண்டாம், தடவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா 1 ஹவர் வந்து நம்ம இதில் எடுத்து வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சிடலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சாலும் போதும். Ooty chocolate நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம இதை பிரித்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பரான Ooty chocolate ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வேண்டுற சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது டார்க் chocolate, நட்ஸு உள்ளே போட்டிருக்குதாலும் கொஞ்ச நேரம் வச்சு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க வேண்டியதுதான்.
நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. சூப்பராக chocolate உங்களுக்கு ரெடி ஆகிடுது. நான் நல்லா அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சைஸாக வேணும்னாலும் நீங்கள் சைஸ் பிரகாரம் கட் பண்ணிக்கலாம். இப்போ அருமையான Ooty chocolate ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிட்டாங்க. இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு அழகாக சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாம் நட்ஸ் எல்லாம் சேர்த்து ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.